இந்திய திருநாட்டின் சட்ட மேதை அம்பேத்கர் அவர்களை அவமானப்படுத்திய மத்திய அரசையும் மத்திய அரசின் அமைச்சரையும் கண்டித்து உடுமலை கிழக்கு மத்திய மற்றும் மேற்கு ஒன்றியம் தளிபேரூர் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஒன்றிணைந்து மத்திய ஒன்றியம் பூலாங்கிணறு ஊராட்சி முக்கோணத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். உடுமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் SKM Thangaraj என்கின்ற SK Meignanamoorthy, மத்திய ஒன்றிய செயலாளர் K Senthilkumar, மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் T Chezhiyan, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் MR Babu, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் அனிதா செல்வராஜ், ஒன்றிய குழு தலைவர் மகாலட்சுமி முருகன், தளிபேரூர் கழகச் செயலாளர் உதயகுமார், மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளை கழக இந்நாள் முன்னாள் நிர்வாகிகளும் வாக்குச்சாவடி முகவர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவை
அவமதித்த அம்பேத்கரை
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்,
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்,
நிராகரிப்போம், நிராகரிப்போம்,
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பாஜக.
நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாஜகவின் கள்ள கூட்டணி. அதிமுகவை நிராகரிப்போம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே.